இவ்வளோ பெரிய வண்டி நீங்கள் என்ன விலைன்னு நீங்கள் எதிர்பார்த்தாலும் சரி 5 லட்சம் கிடையாதுங்க, வெறும் 2.5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பாருங்க இந்த வண்டி பாருங்க, இது 2.5 லட்சம் பாருங்க, அதெல்லாம் 3 லட்சம் பாருங்க. அந்த வண்டி பாருங்க, வெறும் 1.25 லட்சத்துக்கே கொடுத்துர்லாங்க. இந்த கம்மி மாடலுக்கு கூட உங்களுக்கு 6 மாதம் வாரண்டியோடய கொடுக்குறோம். சேலத்தில் இல்லைங்க, தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே பார்த்தாலும் சரி, எங்கே தேடினாலும் சரி, உங்களுக்கு குவாலிட்டியான வண்டி நீங்கள் வாங்க முடியாது. சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்ட்டிக்கு வாங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு குவாலிட்டியாக தர முடியுமோ அதுவும் 6 மாதம் வாரண்டியோடய கொடுக்குறோம் உங்களுக்கு. எனி டைம் எப்போ பார்த்தாலுமே சரி ஒரு 30 வண்டி ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும் நம்மக்கிட்ட. நம்ம கன்சல்டிங் பார்த்தீங்கன்னா சேலத்தில் ரயில்வே ஜங்ஷன்லேருந்து இரும்பாலை போகிற வழியில் ஆவின் பால் பண்ணைக்கு ஆப்போசிட்டில் இருக்கும். ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்னு சொன்னீங்கன்னா போதும். அப்படி சப்போஸ் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களை நான் எங்கள் டிரைவர் அனுப்பி கூட நாங்கள் பிக்கப் பண்ணி நாங்கள் உங்களை பார்த்துட்டு திரும்ப உங்களுக்கு ஜங்ஷன் வரைக்கும் கூட நாங்கள் ட்ராப் பண்ணிடுவோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எனி டைம் ஒரு 30 வண்டி ஸ்டாக் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் நம்மக்கிட்ட. டாடா ஏசியில் சின்ன வண்டியிலேருந்து பெரிய வண்டி வரைக்கும் நீங்கள் எந்த வண்டி வேணாலும் நம்மள நீங்கள் கால் பண்ணலாம். சேலத்திலேயே தரமான கன்சல்டிங் எங்கன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. ஒரு வாரண்டியோடு எடுக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, எடுத்துக்கலாம். நன்றி. மகேந்திரா ஜீட்டோ இது 2018 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இது பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ஒவ்வொரு வருஷம் கரண்டில் இருக்குது. மகேந்திரா ஜீட்டோவில் சின்ன வண்டி இது. 1 லிட்டர் டீசலுக்கு 30 கிலோமீட்டர் 32 கிலோமீட்டர் வரும். இந்த சின்ன சின்ன காய்கறி வியாபாரம் இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு இது கரெக்டான வண்டி இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2.5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். உங்களுக்கு 2.25 லட்சம் வரைக்கும் இந்த வண்டிக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 25,000 இருந்தால் இந்த ஜீட்டோ வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். அது தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கும் உங்களுக்கு வாரண்டி கிடைக்குமான்னு கேட்டால் சின்ன வண்டி முதற்கொண்டு பெரிய வண்டி வரைக்குமே உங்களுக்கு 6 மாதம் வாரண்டியோடய கொடுத்துட்ருக்குறோம். 4 டயருமே உங்களுக்கு புது டயரோடு இருக்கும். தொட்டி, இன்டீரியர், சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு டைம் நீங்கள் நம்ம கன்சல்டிங் வந்துட்டு போயிட்டீங்கன்னா இந்த வண்டி பார்த்துட்டு போகலான்னு தான் வருவீங்க. ஆனால் இந்த வண்டி நீங்கள் வாங்கிட்டு தான் போவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு தரமாக இருக்கும் வண்டி எல்லாமே. 2009 பிக்கப் இது, சின்ன பிக்கப்பு. சேஸ் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். பொலிரோ பிக்கப்பில் 4 கீர் வண்டி இது. எஃப்சி 6 மாதம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் இருக்குது இந்த வண்டிக்கு. TN 18 number. இப்போ சேலம் டிவியில் தான் இருக்குது. சேஸ் தெளிவாக இருக்கும், 4 கீர் வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2.5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பொலிரோ பிக்கப்பு நீங்கள் ஏதாவது பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா லோ பட்ஜெட்டில் 2.5 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு பொலிரோ பிக்கப் கொடுத்துடலாம். இந்த வண்டி லோ மாடலில் இருக்குது. இந்த வண்டிக்கும் வாரண்டி கிடைக்குமான்னு கேட்டால் இந்த வண்டிக்கும் உங்களுக்கு 6 மாதம் வாரண்டியோடய கொடுத்துடலாம். 2009 பிக்கப்புக்கு 6 மாதம் உங்களுக்கு வாரண்டியோட கொடுத்துறாங்க. இந்த வண்டி வெறும் 2.5 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துடலாம். உங்களுக்கு லோ மாடலுக்கும் வாரண்டி கொடுக்கணும்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு தரமாக இருந்தால் தான் நானே உங்களுக்கு 6 மாதம் வாரண்டியோடய கொடுப்போம். நீங்கள் சேலத்தில் உங்களுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு சேலத்தில் இல்லை, தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கேயுமே உங்களுக்கு வண்டிக்கு 6 மாதம் வாரண்டி கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு தரமாக கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் ஒரு டைம் நீங்கள் வந்து ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்களே வந்து இந்த வண்டி தான் வேணும்னு நீங்கள் புக் பண்ணிட்டு போவீங்க. அந்த அளவுக்கு வண்டி உங்களுக்கு தரமாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. மகேந்திராவில் ஜீட்டோ 2021 மாடலு, சிங்கிள் ஓனரு. பாருங்கள், இந்த வண்டிக்கு இன்னும் சைடு ஆங்கிள் கூட கட்ட கிடையாது. வண்டி வந்த மாதிரி ஷோரூம் பீஸ் எப்படி இருக்குதோ அதே கண்டிஷனில் தான் இருக்கும்.
4 டயருமே உங்களுக்கு புது டயரோடு இருக்கும். ரொம்ப லோ கிலோமீட்டர் ஓடின வண்டியில் மகேந்திராவில் ஜீட்டோ வண்டி ஏதாவது தேடிட்டு இருக்கிறீங்கன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு தரமான வண்டி நம்ம கிட்ட தான் கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. 2021 மாடல், சிங்கிள் ஓனரு, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கொடுத்துடலாம். இது வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 3 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு பாடி சைடாங்களே கட்டி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் ஒரு 25,000 முன்பணம் இருந்தால் போதும், அந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். 2.75 லட்சம் வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இது லைட் வெயிட் போடணும் ஒன்று வண்டிங்க. இதை நீங்கள் வீடியோ பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் உடனே கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது சின்ன வண்டிங்கெலாம் சீக்கிரம் சீக்கிரம் சேல் ஆயிரும். அதனால் நீங்கள் பார்க்குறவங்க டக்குன்னு கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு 6 மாதம் வாரண்டியோட புது ஷோரூம் கண்டிஷனில் லேட்டஸ்ட் மாடல் வண்டி கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், எடுத்துகிட்டு போயிருங்க. டாடா மேஜிக் ஐரஸ் இது சீட் வண்டி. இது 5 சீட்டு கெப்பாசிட்டி வண்டி. இது 2 ஓனர் வண்டி. இது பியூர் ஓன் போர்டு வண்டி, லைட் டேக்ஸ் வண்டி. இது உள்ளே இன்டீரியர் எல்லாமே சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. 1 லிட்டர் டீசலுக்கு 35 கிலோமீட்டர் மைலேஜ் தரக்கூடிய வண்டி இது. இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 1.25 லட்சத்துக்கு கொடுத்தலாம். இந்த வண்டிக்கும் உங்களுக்கு வாரண்டி கிடைக்கும்னு கேட்டால் இந்த வண்டிக்குமே உங்களுக்கு 6 மாதம் வாரண்டி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோம்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தரமான வண்டி கொடுக்குறோமோ நீங்கள் வண்டி வாங்கின அப்புறம் நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. வெறும் 1,25,000க்கு பாருங்கள், உங்களுக்கு சீட்டு வண்டி 1,25,000க்கு கிடைக்குது. இந்த வண்டிக்குமே உங்களுக்கு 6 மாதம் வாரண்டியோடு கிடைக்கும். ஒரு சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு ஏதாவது ஒரு 2 வீலர் வாங்கினா கூட நீங்கள் 2 லட்ச ரூபா வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 வீல் வண்டியே பார்த்தீங்கன்னா வெறும் 1.25 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். இந்த வண்டியை 5 பேர் நீங்கள் தாராளமாக உட்காந்துட்டு போகிற வண்டி வெறும் 1.25 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். இது அசோக் லேலண்ட் தோஸ்து 4 போல்ட் வண்டி, 2 ஓனரு, ஈரோடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர். இது. இது கண்டெய்னராக இருக்கும். கண்டெய்னர் வேணாலும் கொடுக்கலாம், இல்லை கண்டெய்னர் வேணால் எங்களுக்கு தொட்டி தான் வேணாலும் தொட்டியாகவும் புது தொட்டி புது சைடங்களோட போட்டு கொடுத்துடலாம். 2013 மாடல், 2 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்டில் இருக்குது. ஒரு 5-6 மாதம் லைவில் இருக்குது. 4 டயருமே உங்களுக்கு புது டயரு. அசோக் லேலண்ட் தோஸ்து 2013 மாடலு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3.5 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். ஒரு லோ மாடல் வண்டி அசோக் லேலண்ட் தோஸ்து ஏதாவது தேடிட்டு இருக்கீங்கன்னா சேலத்துக்கு ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து லைட் வெயிட் போட்டு ஓடின வண்டி தான் இது. ஒரு செப்பல் கடைக்கு ஓடிட்டு இருந்த வண்டி இது. பாருங்கள், கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வண்டி பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். அதே மாதிரி தான் இன்ஜினு கியர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்கும். உங்களுக்கு சேலத்தில் நீங்கள் வந்து ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் எடுத்தீங்கன்னா எந்த வண்டி எடுத்தாலும் சரி உங்களுக்கு 6 மாதம் வாரண்டியோடய கொடுத்துட்றோம். அந்த அளவுக்கு உங்களுக்கு தரமாக இருக்கும். இது Tata super Ace Mint single owner வண்டி.
இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கண்டெய்னர் வண்டி. இது மல்லிகை கடைக்கு ஓட்டிகிட்டு இருந்த வண்டி தான் இது. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2016 சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு 6 மாதம் கரண்டில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.75 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். 2.25 லட்சம் வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். 80,000 கிலோமீட்டர் ஓன வண்டி இது. 4 டயருமே உங்களுக்கு அரை பட்டுன்னு இருக்கும். டாடா சூப்பர் ஏசி மின்ட்டு 1 லிட்டர் டீசலுக்கு 16 கிலோமீட்டர் மைலேஜ் வரும். இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்லேயே கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் வண்டி, தொட்டி, புது தொட்டி எல்லாம் போட்டு கொடுத்துடலாம். அதே மாதிரி இது வந்து டாடா சூப்பர் ஏசி வண்டியில் பவர் ஸ்டேரிங்லாம் வரும் இந்த வண்டிக்கு. உங்களுக்கு நல்லா car ஓட்டுற மாதிரி இருக்கும் இந்த வண்டிலாம். லோ பட்ஜெட்டில் நீங்கள் கண்டெய்னர் வண்டி ஏதாவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இது மகேந்திராவில் பொலிரோ பிக்கப்பு எக்ஸ்ட்ரா ஸ்ட்ராங். இது 1.3 வண்டி. இது பெரிய பிக்கப்பு. இது மேல்கட்டு வண்டி. இது புது தொட்டி, புது சைடங்களோடு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வெறும் 44,000 கிலோமீட்டர் ஒன்று வண்டி. இது 2022 மாடலு. 2 டயர் பேக்கில் புது டயர் இருக்கும். ஃப்ரண்ட்டில் 2 டயர் உங்களுக்கு அரை பட்டன் இருக்கும். ஸ்டெப்னி டயரு உங்களுக்கு ஜாக்கி வினட்ஸ் எல்லாமே கொடுத்துருவோம். வெறும் 44,000 கிலோமீட்டரில் சேலம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் 2022 பிக்கப்பு. இந்த அளவுக்கு உங்களுக்கு தரமாக குவாலிட்டியாக பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு தரமாக இருக்குமோ. ஃபோட்டோலேயே எந்த அளவுக்கு இருக்குன்னா நேரில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும்னு நீங்களே பாருங்கள். Salem number, single owner, low கிலோமீட்டரில் ஒன் வண்டி ஏதாவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கும் உங்களுக்கு 6 மாதம் வாரண்டியோடய கொடுத்துருவோம். இது அசோக் லேலண்ட் தோஸ்து 2021 மாடலு, 5 போல்ட் வண்டி. இது சிங்கிள் ஓனர் வண்டி. புது தொட்டி, புது சைடங்களோடு இருக்கும். 5 டயருமே புது டயரோடு இருக்குது. வெறும் 49,000 கிலோமீட்டர் ஒன் வண்டி, கம்பெனி சர்வீஸ் இது. இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் கிடைக்கும். ஒரு லோ கிலோமீட்டரில் தோஸ்த் வண்டி தேடிட்டு இருக்கிறீங்கன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. ஒரு 40,000 50,000 இருந்தால் போதும், அந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு 6 மாதம் உங்களுக்கு வாரண்டியோடய கொடுத்துடலாம். எக்ரிமெண்ட்லேயே உங்களுக்கு எழுதியே கொடுத்துருவோம், 6 மாதம் வாரண்டியோட கொடுக்குறோன்னு சொல்லிட்டு. டாடா ஏஸ் கோல்டு 2023 மாடலு, வெறும் 50,000 கிலோமீட்டர் ஒன் வண்டி தான் இது. சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ஒரு 5 மாதம் லைவில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5.25 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம் அந்த வண்டிக்கு. முன்பணம் பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 முன்பணம் இருந்தால் போதும், அந்த வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். 5 டயருமே உங்களுக்கு புது டயரோடு இருக்கும். 5 டயருமே ஸ்டெப்னி டயரோட உங்களுக்கு புது டயராக இருக்கும். டாடா ஏசிலே 5 கியர் வண்டி இது. லேட்டஸ்ட் வண்டி, உங்களுக்கு நல்லா இருக்கும். இது மைலேஜ் நல்லா வரும் உங்களுக்கு. டாப் அண்ட் டாப் கீரு உங்களுக்கு மைலேஜ் நல்லா வரும் இந்த வண்டி. லேட்டஸ்ட் வண்டியில் நீங்கள் எங்கேயாவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, நம்மக்கிட்ட இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எனி டைம் ஒரு 30 வண்டி ஸ்டாக் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் நம்மக்கிட்ட. டாடா ஏசியில் சின்ன வண்டியிலேருந்து பெரிய வண்டி வரைக்கும் நீங்கள் எந்த வண்டி வேணாலும் நம்மள நீங்கள் கால் பண்ணலாம். சேலத்திலேயே தரமான கன்சல்டிங் எங்கன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. ஒரு வாரண்டியோடு எடுக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, எடுத்துக்கலாம். நன்றி.